ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. அகத்தியர் வந்து எங்களை வந்து ஒரு மகனாக ஏற்றுக்கிட்டது மாதிரி நாங்களும் அவரை எப்போ தகப்பனாக ஏற்றுக்கிட்டாச்சு. நேற்று இரவில் வந்து சீற்றம் கொண்ட அகத்தியரை பார்த்தோம். தகப்பன்னா எப்போ தலையில் சிரசில் தட்டணுமோ அப்போ தட்டி, எப்போ சிரசுக்கு நிகராக தோளில் தூக்கி வைக்கணுமோ அப்போ தூக்கி வைப்பாங்க. நேற்று நல்லா திட்டிட்டு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் விளையாடிட்டார். குழந்தை செல்வங்களா, மழலை செல்வங்களே, எனக்கு உயிருக்கு நிகரானவர்களே, எனக்காக உயிரே கொடுக்குன்னு சொல்ல வந்து நின்றுட்டு இருக்கீங்களே, எனக்கு முன்னாடி காவிய கலரில் கட்டி வந்து உட்காந்துருக்கீங்களே, நாங்கள் சொன்னேன்னு சொல்லிட்டு குடும்பத்தை விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. இந்த இந்த இளவட்ட வயசுலேயும் காவியை உடுத்திட்டு அந்தந்த வண்ண வண்ண நிறங்களை உடுத்தாமல் நாங்கள் சொன்னோமே எனக்கு வந்து உட்காந்துருக்கீங்க. அந்த மாதிரி சிரஸ்லேயும் தூக்கி வைப்பார், சிரசையும் தட்டுவாருங்கிறத வந்து ரெண்டுத்துக்குமே நன்றி சொல்லி, இனி வழி நடத்திட்டு இருக்க என்னை போல் ஒவ்வொரு சீடர்களையும் வழி நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தகப்பன் அகத்தியருக்கு திருவடி தொட்டு வணங்கி சிவபெருமானின் திருவடியில் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்கின்றேன்.
திருமண கோலம் கண்ட தலமாம் ஐயனும் அம்மையும் அருள்நிலையாய் நின்ற திருமண கோலத்தினை எமக்கு காண்பித்த அற்புதமான தென்பொதிகை தலத்தின் அருகாமையில் அடிநிலையில் அமர்ந்திருக்கும் அற்புதமான அத்தகைய அம்பை சமுத்திரம் என்கின்ற நிலைதனிலிருந்து பெரும் பேராற்றல் கொண்ட சபையிலிருந்து எழுந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து அகத்தியன் உரையையும் சிவமகா வாலைச்சித்தனுடைய உரையையும் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக ஏற்று பெற்று சபை நாடி வந்து உயர் சீடனாய் வெங்கட் பிரியனாக அல்ல அகத்திய பிரியனாக வலம் வருகின்ற சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றம் கொண்ட சபைதனை ஏற்றுக்கொண்ட சீடர்கள் எம் குழந்தைகள் தான் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
இளவயது என்ன, சிறுவயதில் கூட காவி நிற உடையை உடுத்தி மகிழ்ந்து அகமகிழ்வோடு வலம் வருபவன் அகத்தியன் என்று ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் உடைக்கும் ஞானத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய.
எவ்வுடை உடுத்திய பொழுதும் ஞானம் என்பது உள்ளூர உள்ளுக்குள் இருக்கும். எந்நிற உடை உடுத்திய பொழுதும் அவன் போர்த்தி இருப்பது அற்புதமான ஞான உடல்தான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
உள்ளுக்குள் அகத்தியம் குடியிருக்கின்ற பொழுது எவ்வித அடையாள நிலைகளும் தேவையில்லை. எதற்காக அடையாள நிலைகள் எனில், உள்ளூர உற்று நோக்குகின்ற பிரபஞ்சத்திற்கு அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவரும் அற்புதமான தோற்றம் பெற்றிருக்க வேண்டும் என்கின்ற காரணத்தால் அகத்தியன் தன் கரமதிலிருந்து காவி நிற உடையை வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வழங்கிவிட்டு என்ன கூறுகின்றோம்? குடும்பம், குழந்தை, மனைவி, மக்கள், பேர குழந்தைகளோடு அற்புதமாக வளம் வாருங்கள். இகலோகத்தில் வளம் வந்து கொண்டு ஒரு கரத்தில் இகலோகத்தை மறுகரத்தில் பரலோகத்தை இறுக கட்டிப்பிடித்து வலம் வருகின்ற பொழுது அற்புதமாக இறுதி காலங்கள் என்ற ஒன்றே ஒரு சீடனுக்கு கூட கிடையாது. வாழும் காலங்கள் அனைத்தும் அது துறவற காலங்களே என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
வாழ்ந்து மறைந்த அக்காலங்களிலும் வாழ்ந்து கொண்டிருப்பான் சிரஞ்சீவியாக இறைமகா சபையில் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இல்லங்களை விட்டு அவரவர்கள் துணையாளர்கள், இணையாளர்கள், குழந்தை செல்வங்களை, மனைவி மக்களை விட்டு பிரிந்து வந்து இத்தகைய சபைதனில் அமர்கின்ற பொழுது, சபைக்கு வந்து அமர்கின்ற பொழுது அவரவர்கள் இல்லத்தில் சென்று அகத்தியன் அமர்ந்து கொள்வான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் இல்லங்களை தத்தெடுத்துக் கொள்கின்றது பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை.
ஓம் அகத்தீசாய நம.
இல்லத்தையே தத்தெடுத்துக் கொள்கின்றது. உமது இல்லத்தை நாடி வருவோர்கள், உம்மை நாடி வருவோர்களையும், உம்மை உடன் இருந்து விரும்பி நாடி வருவோர்களையும் இத்தகைய சபை தத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றது என்பதற்கு நீ ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
கண்டிப்பாக சாமி, அது வந்து சொல்லிடுறேன், நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன். குறுக்க மறிக்கிறதுக்கு தப்பாக நினைக்க வேண்டாம். நான் புதுசாக ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து அந்த வீட்டில் கான்கிரீட் கம்பி கட்டக்கூடிய ஒருத்தர் வந்து வேலை பார்க்காரு. அவருக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. வீடு கட்டுற ஒரு தொழிலாளி தான். அவர் பைக்கில் ஒரு மனைவியோடு வந்திருக்காரு. வரும்போது வந்து அந்த ஷால் வந்து பைக்கில் சிக்கி கழுத்தை சுற்றிடுச்சான். அது வந்து ஏன்டா அவங்க வந்து சொல்லலை, எதுக்கும் எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருந்தாங்க சும்மா, எதுக்கு வந்து உட்காந்துருக்கீங்கன்னு சொன்னாங்க. பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம், அப்படி இங்கே வேலை பார்க்கறது கூட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி. சரி உட்காருங்க, தண்ணி வேணுமா குடிக்கீங்களான்லாம் கேட்டால் ஒன்றும் சொல்லலை. திரும்பி நான் திரும்பி போனதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு சொல்கிறாங்க, அகத்தியர் தான் சொல்ல வச்சுருக்காருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நாங்கள் வர வழியில் இப்படி ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, எப்படியோ காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு டக்குன்னு உங்கள் முகம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு தகப்பனாக நின்று எனக்காக வந்தவங்களையும் பாதுகாக்கிற ஒரு வளையத்தை போட்டுறது வந்து சூட்சமமாக இருக்கிறதுலாம் இது வந்து எங்குமே நடக்காத. நான் கொடுத்த சரணாகதிக்காண்டி என்னையை காப்பாற்றுறது வேற, என் குடும்பத்தை காப்பாற்றுறது வேற. என்னை நம்பி வேலைக்கு வந்தவங்க கூட அது காப்பாற்றப்படுதுங்கிறது வந்து ஒரு ரொம்ப பெருமிதமாக இருந்துச்சு இந்த சபையோடு நான் இருக்குது.
ஏனெனில் நீ கட்டிக்கொண்டிருப்பது அகத்தியன் அகமல்லவா என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
கண்டிப்பாக.
ஒவ்வொரு சீடனின் இல்லமும் எம் இல்லம் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வில்லம் தங்கு தடையில்லாமல் நடைபெறுவதற்குரிய அற்புதமான ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? பிரபஞ்சமகா சபையில் நீர் காட்டுகின்ற சரணாகதி நிலைக்குள்ளிருந்து வருகின்றது. அதற்கு தடையேதும் வராத அளவிற்கு உமது சரணாகதிக்குள்ளிருந்து அவ்வாற்றலிலிருந்து அப்பணியில் ஈடுபடுவோரையும் காத்து நிற்கின்றது அருள்வளையமாய் இச்சபை என்ற அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை நடந்தேறுகின்றது ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களிலும் அவரவர்கள் வாழ்வு நிலைகளிலும் என்று அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நம.
இது நிதர்சன உண்மை. உம்மை போல் உணர்ந்தவர்கள் உயர்நிலையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு நிகழ்வும் இல்லத்தில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வு, தன்னுடைய வாழ்வில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் அது அனைத்தும் இறை சபையால் இறையால் தான் என்று உணர்பவன் உயர்நிலையில் அமர்ந்திருக்கின்றான் என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நம.
நம.
அந்நிலை வர வேண்டும். ஒவ்வொரு மானிடனுக்கும் அந்நிலை வர வேண்டும். ஆண் பெண் இருபாலருக்கும் நடைபெறுகின்ற ஒவ்வொரு சூட்சமங்களும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு சூட்சமங்களும் அது இறையால் தான் என்று நினைந்து வலம் வருகின்ற பொழுது எவ்வித இடர் இன்னலும் பெரிதாக அளவில் பெரிதாக தெரியாது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு நிகழ்வும் இறை நிலைக்குள் இருந்தே நடந்தேறுகின்றது என்னும் சூட்சமத்தினை உணர்ந்து வலம் வருகின்ற பொழுது பிரபஞ்ச மகா சபையில் சீடர்களாக வலம் வருவோரை அகத்தியன் அருள் வளையம் காத்து நிற்பதென்பது நிதர்சனம் நித்தியம் என்று உரைத்து ஆழி தாண்டி நிற்கின்ற சிறுவனுடைய நிலை என்ன என்று அகத்தியனிடம் கூறு.
ஓம் அகத்தீசாய நம. என்னோட அக்கா பையன் வந்து பேச முடியாமல் இருந்தான். ஒரு சில வார்த்தைகள் தான் பேசுவான், அதுவும் எப்போ வாச்சான் பேசுவான். அவங்களுக்கு 48 நாள் ஆகமம் கொடுத்துருக்காரு அகத்தியர். அதை இப்போ பாதி நாள்கள் கடந்துட்டா. அது ரொம்ப அகத்தியர் மேலே கொண்ட ஒரு பரிபூர்ண நம்பிக்கையால் அவன் வந்து பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கா. மெல்ல மெல்ல அவனும் பேசிக்கிட்டே இருக்கான். சாமி சொல்லியிருக்காங்க 48 நாளுக்குள்ளே அகத்தியர் மாதிரி பேசுவான் அவன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ மெல்ல மெல்ல ஒரு ஒரு படியாக பேசிக்கிட்டு இருக்கான். அவன் 2-3 ஸ்கூல் சேர்த்தாங்க. அந்த ஸ்கூல்லலாம் இப்போ ஃபோன் பண்ணி டீச்சர்ஸே சொல்கிறாங்க, அவன் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிடுறான், 2-3 வார்த்தையை அவனே பேச ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 48 நாளுக்குள்ளேயே பேச வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. சிவன் திருவடியில் தூக்கி உடனே வச்சுட்டதா சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாமி.
நம்பிக்கை நிலையோடு, அற்புதமாக நம்பிக்கை நிலையோடு இறை திருநீற்று சாம்பல்தனை அணிந்து அகத்திய நாமத்தினை மறவாது உரைத்து வருகின்ற பொழுது நிச்சயம் யாம் கூறிய ஒரு மண்டலம் அதில் அந்நிலை நிறைவேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதங்கள் நிறைவேற்றுகின்ற சபை என்பதற்கு அச்சான்றினை அகத்தியன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக இதுபோன்று ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு நிகழ்வும் அதிசயமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் சபைதனிலிருந்து அகத்தியன் நல்ல ஆசிகளை அகத்திய பிரியனுக்கு வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாமி. எப்படி என் பையனுக்கு வந்து இப்போ 3 வயசு ஆக போகுது. இந்த மழலை பள்ளியில் சேர்க்க போகிறேன். அவனுடைய நாமம் வந்து சுப விஷ்ணு பிரியன். அவனையும் காத்து அருளி அருளாசி பண்ணணும், நல்லபடியாக இருக்கணும். ரொம்ப சேட்டை பண்ணுறான், ஏதாவது போய் உளுந்து ரத்தத்தை பார்த்துருதான். நீங்கள் தான் பாஸ்.
சிறு குழந்தை சுட்டித்தனமாக விளையாடுகின்ற பொழுது சிறு சிறு அத்தகைய இடர் இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதனை பெரிதுபடுத்தாத அற்புதமாக கட்டி காத்து வளர்க்கின்ற அந்நிலையோடு வலம் வந்து ஏற்றம் கொண்டு அவனுடைய மழலை நிலையிலிருந்து நற்கல்விதனை பெற்று சரஸ்வதி கடாட்சம் மேலோங்கி வளர்வதற்குரிய அற்புதமான ஆசிகளையும் உடல் நலவள ஆரோக்கிய ஆசிகளையும் அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு உமது சரணாகதி நிலைக்குள்ளிருந்து சிவமகா வாலைச்சித்தனுடைய திருக்கரங்களிலிருந்தும் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.